காஞ்சிபுரம் அடுத்த வளத்தூர் கிராமத்தில் அடிப்படை வசதி கேட்டு முதலமைச்சர் தனிப்பிரிவு மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்த நபரின் குடும்பத்தை ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ வைரலாகி வருகிறது. காஞ்சிபுரத்தை அடுத்த வளத்தூர் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவரான கீதாவின் கணவரான திமுக பிரமுகர் மகேந்திரன் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தில் தலையீடு அதிகமாக இருப்பதால் கிராம வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் செயல்படாமல் முடங்கி கிடப்பதாக அப்பகுதி மக்கள் பலமுறை அதிகாரியிடம் மனு அளித்துள்ளனர். இந்நிலையில் வளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பசுபதி குடிநீர், மின்சாரம், சாலை வசதி, பொது சுகாதாரம், 100 நாள் வேலை உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் இன்றி கிராமத்தில் எவ்வித வளர்ச்சி திட்ட பணிகளும் நடைபெறவில்லை என முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் தபால் மூலம் மனு அளித்துள்ளார். இதை அறிந்து ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மகேந்திரன் குடும்பத்துடன் பசுபதியை தகாத வார்த்தையில் கொச்சை வார்த்தை பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.